இந்த ஒரு காரணத்தினால தான் கடவுள் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கவே மாட்டேங்குது. அவன் குழந்தை இல்லைன்னு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் போகாத கோயில் இல்லை, போ ஏறாத ஹாஸ்பிட்டலு கிடையாது, அசிங்கம் கிடையாது. ஒரு நாய்க்கு கூட தன்னோட குட்டியை வந்து யாராவது எடுத்துட்டாலோ இல்லை அது எவனாவது தூக்க வந்தாலோ அது தன்னோட உயிரை கொடுத்து அந்த குட்டியை தான் செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தன்னோட உயிரை கொடுத்து அந்த குட்டியை காப்பாற்றும். நீங்களாம் மனுஷங்க தான்ற. ஒரு குழந்த, பிஞ்சு குழந்த பிறந்து ரெண்டு நாள் ஆன குழந்தையா என்னன்னு தெரில, அந்த குழந்த அப்படியே வயல்வெளியில் போட்டுட்டு போயிருக்கீங்களே. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? நீயும் ஒரு ஒரு பொண்ணுக்கு தானே பிறந்த. ஆ, அந்த குழந்தைய பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு, என்ன க்யூட்டாக இருக்குது தெரியுமா அந்த குழந்த, அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் அந்த குழந்தை இப்போ நல்லா இருக்குது. ஆளுங்களுக்கு தான் கடவுள் குழந்தையா குத்து குத்து அந்த குழந்தைங்கள இதுங்களை தெருவில் போட்டு சாவடிக்குதுங்க.